மனித குலமும் உயிரினங்களும் என்ன செய்யல, கடவுள் படைக்கல. அது பிக் பேங் என்று சொல்லக்கூடிய பெரு வெடிப்பின் மூலமா பரிணாம வளர்ச்சியில தான் என்ன வந்தது, இந்த மனித குலமும் உயிரினங்கள்லாம் தோன்றினது அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் படைக்கல. ஆமா ஆமா ஆமா, ஒத்துக்க வேண்டியதுதான், ஒத்துக்க வேண்டியது. இன்னைக்கு மனிதர்களும் விலங்குகளும் பாத்தீங்கன்னா ஆளை அடையாளம் கண்டுபிடிக்குது. எஜமான் யாரு அந்நியன் யாருன்னு விலங்குகளுக்கும் தெரியுது, மனுஷனுக்கு ரொம்ப சிந்திச்சு செயல்படுறான். அப்போ இது எல்லாமே இந்த சிந்தித்து செயல்படக்கூடிய இந்த ஆற்றலால் எப்படி வந்ததுன்னா இந்த பெருவெடிப்பின் மூலமா தான் வந்தது. இந்த பெருவெடிப்பு தான் இப்படி சிந்திச்சு என்ன பண்ணுச்சு, இந்த ஆற்றலை கொடுத்தது. அதனாலதான் பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்களுடைய உருவ அமைப்பும் பெண்களுடைய உருவ அமைப்பும் எல்லாம் இல்லை, ஒரே மாதிரி இல்ல, வித்தியாசம் இருக்குது. அப்ப இந்த வித்தியாசத்துக்கு யாரு காரணம்னா இந்த பெருவெடிப்பு தான் காரணம். பெருவெடிப்பு தான் காரணம். மனுஷர்களும் விலங்குகளும் சிந்திச்சு செயல்படுதுன்னா அதுக்கு இந்த பெருவெடிப்பு தான் காரணம். இந்த ஆண்களுடைய உருவ அமைப்பும் பெண்களுடைய உருவ அமைப்பும் ஒரே மாதிரி எல்லாம் வித்தியாசம் இருக்குல்ல, அதுக்கு இந்த பெருவெடிப்பு தான் காரணம். அது மாத்திரம் இல்ல, நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, அதாவது மனுஷனுடைய படைப்பை என்ன பண்ணல, ஒரே பிண்டமா படைக்காம, ஒரே பிண்டமா களி உருண்டை மாதிரி படைக்காம கை காலு தலையெல்லாம் வச்சு, அதாவது பார்த்து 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 ஒவ்வொன்றுத்தையும் படைச்ச மாதிரி இருக்குன்னு நம்ம சொன்னோம்ல. அப்ப இதெல்லாம் எப்படி படைச்சது, யார் படைச்சதுன்னா இந்த பெருவெடிப்பு தான். இந்த பெருவெடிப்பின் மூலமா தான் இதெல்லாம் வந்தது. ஏன்னா கடவுளுக்கு என்ன பண்ண தெரியாது, கடவுளுக்கு இதெல்லாம் பார்த்து சிந்திச்சு செயல்படுற அளவுக்கு கடவுளுக்கெல்லாம் வந்து அந்த திறன் கிடையாது.